சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, ரெண்டே ரெண்டு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சாயின் பிள்ளைகள் இதை மட்டும் மனதில் ஏற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இப்போது இருந்து கொண்டாலும் சரி, சோகமான நிலையில் இப்போது இருந்து கொண்டாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நடக்கக்கூடிய இரண்டே இரண்டு விஷயங்கள். பல பேர் சொல்லியிருப்பார்கள், இருந்தாலும் நானும் ஒரு முறை சொல்லிவிடுகின்றேன். அந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று, நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது, ஏற்ற தாழ்வு, வறுமை ஏழ்மை, சிரிப்பு அழுகை துன்பம், எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்துட்டு இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ரெண்டு விஷயம். ஒன்று மாறிவிடும் அல்லது பழகிவிடும். ஒன்று மாறிடும் அல்லது பழகிடும். நீங்கள் சந்தோஷமாகவே இருந்துட்டு இருந்தீங்கன்னா அது ஒன்று மாறும் அல்லது பழகும். அல்லது நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா அதுவும் ஒன்று அந்த சோகம் மாறும் அல்லது அந்த சோகம் பழகி போய் உங்கள் மனசு ஏற்றுக்க ஆரம்பிச்சிடும். இந்த இரண்டும் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த இரண்டு விஷயத்தை மீறி உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னடா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் எப்போது நடக்கும்? அந்த சந்தோஷமான நிகழ்வுகள் எப்போது நடந்தாலும் நம்ம மனசு அது வலிகளை நமக்கு தராது, அழுகையை நமக்கு தராது, சிரிப்பை தரும், சந்தோஷத்தை தரும், ஆனந்தத்தை தரும், மகிழ்ச்சியை தரும், நட்பை தரும், உறவை தரும், எல்லாத்தையும் தரும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆனால் ஒரு சோகமான நிகழ்வு நமக்கு நடந்துருது. எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கலை, கிடைக்கல. நான் ஒன்று எதிர்பார்த்தா அது ஒன்று நடக்குது. நான் ஒன்று பேசினா அவங்க ஒன்று புரிஞ்சிக்கிறாங்க. நான் ஒன்று சொன்னால் அது ஒன்று கேட்குது. நான் ஒன்று கொடுத்தா அவங்க ஒன்று கொடுக்குறாங்க. இப்படி எந்த ஒரு இது பிரச்சனையாக இருந்தாலும் அந்த மனசு ஒரு வழி பண்ணிடும் ஒரு சாயின் பிள்ளைகளை. எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, இதுதானே நிலைமை. அப்போது நம்ம வாழ்க்கையில் என்னடா இப்படி நடக்குது நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் ஒன்று அந்த விஷயம் மாறிடுமா, கவலைப்படாதீங்கன்னு யாரோ ஒருத்தர் நமக்கு சொல்லுவாங்க. அந்த விஷயம் மாறுமான்னு பார்த்தா மாறாது. அடுத்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கும்போது இப்போது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் மறக்கப்படும் அல்லது பழகிட்டு அடுத்த பிரச்சனையை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிடும்.
இதான் நடக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வந்த பிரச்சனைகளை நீங்கள் நினச்சி பாருங்கள், அதுதான் இருக்கும். போன 6 மாதம் ஒரு பிரச்சனையை நினச்சி நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ 6 மாதம் வேறு ஒரு பிரச்சனை. பழைய பிரச்சனை முடிஞ்சிச்சான்னு கேட்டால் முடிஞ்சிருக்காது. அந்த பிரச்சனை பெண்டிங் இருக்கும், அல்லது அந்த பிரச்சனையை மறக்கிற அளவுக்கு இன்னொரு பிரச்சனை இப்போ போயிட்டுருக்கோம். அப்போ அந்த பிரச்சனை அதை விட பெரிய பிரச்சனை இது. நமக்கு எப்போ பிரச்சனை வருதோ சடனாக அந்த கரண்ட்டான நேரத்தில், இப்போ இன்றைக்கி இந்த நேரம் இதை கேட்குறீங்க, இப்போ ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனை தான் நமக்கு பெருசாக தெரியும். அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை அது தெரியாது. ஏன்னா அது முடிஞ்சு போன விஷயம், பழகி போன விஷயம், நம்ம மனசு ஏற்றுக்குச்சு, அந்த விஷயம் நடந்துருச்சு, அந்த விஷயம் நடந்துருச்சு, அதுக்காக நான் வருத்தப்பட்டுட்டேன், ஃபீல் பண்ணிட்டேன். புதுசாக இன்னொன்று வந்துருச்சு, அல்லது புதுசாக இன்னொரு சந்தோஷம் வந்திருக்கு, அது மட்டும் என்ன பண்ணுறது, பழகிடுச்சு, அதை அனுபவிச்சிட்டேன். இப்போ சந்தோஷமாக இருக்கிற நேரம் சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ உன் மனசே உனக்கு சில விஷயங்களை சொல்லித்தரும். நம்ம கடவுள்கிட்ட போகிறோம், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், சாயப்பா உன்னையே நினச்சி உன்னையே உன்னுடைய நாமத்தையே பேசி உங்ககிட்ட வரேன். சரி சாயப்பா இல்லை, உன்னையே நினச்சி உன்கிட்டே வரேன் அப்படின்னு நமக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட நம்ம போய் புலம்புறோம். கடவுளே என்னை ஏன் இப்படி படைச்சி இப்படி சித்திரவதைப்படுத்துகிற? ஒன்று படைச்ச சந்தோஷத்தை கொடு, கொஞ்ச நாள் சந்தோஷத்தை கொடுக்குற, பாதி நாள் கஷ்டத்தை கொடுக்குற. சரி பிறந்த வீட்டில் தான் கஷ்டப்பட்டேன், புகுந்த வீட்டில் அங்கேயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஆம்பளையாக பிறந்துட்டேன், கல்யாணத்துக்கு முன்னாடியும் கஷ்டப்பட்டேன், கல்யாணத்துக்கு பின்னாடியும் கஷ்டப்படுறேன். இப்படி ஏதோ ஒரு சங்கடங்கள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கலாம், ஏதோ ஒரு வலிகள் நமக்குள்ளே இருக்கலாம். இந்த வலியெல்லாம் நீ எப்போ போக்குவ ஆண்டவா? நம்ம போய் கடவுள்கிட்ட கேட்குறோம். கடவுள் என்ன சொல்கிறாரு? போப்பா போ, எல்லாம் மாறிடும் போ அப்படின்ற. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஓகேப்பா கடவுள் சொல்லிட்டாரு மாறிடும் அப்படி நம்ம அங்கேருந்து வீட்டுக்கு வரோம். ஆனால் மாறிடும்னா என்ன? உன் மனசு மாறிடும். உன் மனசு மாறும்னா என்ன செய்யணும்? உன் மனசு அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கணுன்னா அது பழகணும். ஒன்று மாறும் அல்லது பழகும், அவ்வளோதான். இப்போ சித்தர்கள்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்ல, ஆமாப்பா இறப்பு எப்போ வரும்னு தெரியாது, எப்போ வந்தாலும் நான் போகிறேன். ஏன் அதை ஏற்றுக்கிட்டாங்க? ஒரு விஷயம் மாறணும் அப்படின்னா எப்போது மாறும்? தயிர், பால் தயிராக மாறுவது, இனிப்பு புளிப்பாவது, கசப்பு துவர்ப்பாவது, இதுதான் மாறுவது. நாம் மனிதர்கள், நம்முடைய மனம் எப்போதும் மாறாது.
என்னப்பா தம்பி நீயே இப்படி சொல்கிறன்னா, நாம் ஒன்றும் இயற்கையின் விதி விலக்கல்ல, நம்ம ஒன்றும் பொருள் அல்ல. பால் தயிராக மாறுவதற்கு, இனிப்பு புளிப்பாக மாறுவதற்கு. நாம் மனிதர்கள், மனம். இந்த மனம் என்ன பண்ணும்? ஏற்றுக்கும். ஆமாம் சார், எனக்கு இப்படி நடந்துடுச்சு, நடந்திருக்கக்கூடாதான் நடந்துருச்சு, 4 நாள் வருத்தப்பட்டேன் சார், என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல, யாரும் எனக்கு ஆறுதல் சொல்லலை, நானே ஏதோ ஒரு வழி பார்த்து தேடிக்கிட்டேன். இப்போது மனசு அதை பழகிக்கிச்சு, அதை ஏற்றுக்கிச்சு. இது மட்டும்தான் உண்மை. எப்போது நீ ஒரு விஷயத்தை பழகி உன்னுடைய மனம் ஏற்றுக்கொள்கிறதோ அப்போது அந்த வழியிலிருந்து நீ விடுபடப்படுவாய். அதை நீ குறித்து வச்சுக்கோ. என்னடா எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற ஆண்டவா அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் புலம்பிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனையை உங்கள் மனசு ஏற்றுக்கிச்சுன்னா அடுத்து அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஆமாம், எனக்கு நடந்துடுச்சு, எனக்கு நடந்துச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு அதிலிருந்து வெளியே வர ஆரம்பித்து விடுவீர்கள். இது ஒன்று தான் ஒரே வழி. ரெண்டு விஷயந்தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடந்துகிட்ருக்கு. பணத்தை பார்த்து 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 நான் அப்படியே பழகிட்டேன். இப்போ எனக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. என்ன எல்லாரும் புகழ்ந்து பேசி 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 எனக்கு அது புகழ்ச்சியே வெறுத்துட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியல. நான் ஒரு ஸ்வீட்ஸ் ஒரு லட்டை சாப்பிட்டு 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 அது மீது எனக்கு வெறுப்பு வந்துருச்சு. நான் ஒரே ஒரு படத்தை எத்தனை டைம் தான் பார்க்குறது, பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. இதுதான் மனம். ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி பழகிடும். அடுத்து என்ன பண்ண, ஆடா வாடா என்னடா வாழ்க்கை இது, அடுத்து போகலான்னு நோக்கி போவோம், அது வேறு பிரச்சனை வந்துடும், அதை நோக்கி போயிடும். இதுதான் மனம். எப்போதெல்லாம் நீங்கள் உங்கள் மனசை இது உண்மைதாண்டா, அவ்வளோதாண்டா வாழ்க்கை, நீ உங்கள் மனசு இந்த பிரச்சனை இவ்வளோதாண்டான்னு எப்போது ஏற்றுக்கொள்கிறதோ அப்போது உங்கள் மனசு மாறி அதுலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. அவ்வளோதான் விஷயம். எல்லாம் நல்லது நடக்கும். சாயப்பா நம்மோடு இருக்கிறார், நமக்கு பிடித்த கடவுள்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நல்ல அறிவு, சிந்தனை நம்மை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஓம் சாய்.